அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு கோச்சாரத்தில் 9 நவகிரகங்களில் அசுரகுரு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். 2024 வருடம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரங்களை கடக்கப் போகிறார். கோச்சாரத்திலே சுக்கிர பகவான் சிம்மராசியில் வரும்போது மேகங்கள் சிங்கம் போல் கர்ஜிக்கும், இடி மின்னலுடன் மிக கனமழை பொழியும், தண்ணீர் பற்றாக்குறை நிவர்த்தியாகும். செவ்வாய் சனி பார்வையில் சுக்கிரன் அமரும்போது ரிஷபராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். இவர் பார்த்திங்கன்னா 50% நற்பலன்கள், 50% சத்ரு, பகை, நோய், கடன். சுக்கிர பகவான் மூலமே ரிஷபராசி என்பதற்கு நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. நீங்கள் கடன் வாங்காத இருக்கும்போது உங்களுக்கு நல்லது. கடன் வாங்கினீங்கன்னா கடன் வாங்கி ஜாலியாக செலவு பண்ணுவீங்க. அவர் கடன் மேல் கடன், பகை, எதிர்ப்பு, நோய் எல்லாமே வந்துடும். ரிஷபராசியில் அஷ்டம லாபாதிபதி குரு அமர்ந்திருக்கிறார். சந்திரபகவான் நட்சத்திரத்திலே விரய கலத்திரக்காரகன் செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் ரிஷபராசி என்பவர்கள் ஜென்மராசியிலே குரு சஞ்சாரம் செய்யும்போது உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் நேர நேரத்திற்கு சரியாக சாப்பிட வேண்டும். இரவில் படுத்து நன்றாக ஓய்வெடுத்து கொள்ள வேண்டும். ரிஷபராசிக்கு மூன்றாவது வீட்டிலே கடந்த 26 நாட்களாக சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது புதன் சுக்கிரன் கூட்டணி, தைரிய வீரிய சகாயஸ்தானத்திலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது பெரிய அளவு நீங்கள் ஜாலியாக, சந்தோஷமாக, மன மகிழ்ச்சியாக, தைரியமான முடிவுகள் நீங்கள் எடுத்துருக்கலாம். பகை, விரோதம், போட்டிலாம் இல்லாமல் இருந்திருக்கும். உங்கள் தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் நல்லா மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. தம்பி தங்கைகளுக்காக உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைஞ்சிருக்கும். ஆகஸ்ட் 1 முதல் 26 வரை ரிஷபராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலே சுக்கிரபகவான் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசி என்பதற்கு சுகக்கேடு நீங்கும், சுகம் கிடைக்கும். கதவை தட்டும் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த 26 நாட்கள் ரிஷபராசி என்பவர்களுடைய கதவை தட்டும்.
அவருடைய நேர் ஏழாம் பார்வை 10வது வீட்டின் மேல் விழுகிறது. 10வது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி என்பதற்கு தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்து கொஞ்சம் கூடுதல் பொறுப்பு உங்களுக்கு வரும். கூடுதல் வேலை சுமை, பணிச்சுமை உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். வேலை இல்லாமல் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆகஸ்ட் 1 முதல் 26 வரை நீங்கள் வந்து வேலை தேடினீங்கன்னா வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள், பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் அதுக்கு வந்து முயற்சி செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சிம்ம ராசியிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மழை நன்றாக பொழியும். விவசாயிகளுக்கு பெரும்பாலும் சிறப்பு. ஆடு மாடு கால்நடை கோழி நல்ல வளர்ச்சி உண்டு. விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ மகசூல் கூடுதலாக வரும். பூ விளைச்சல் அதிகரிக்கும். ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை சுக்கிர பகவான் மேல் விழுகிறது. பிரிந்த கணவன் மனைவி, பிரிந்த காதலர்கள், பிரிந்த நண்பர்கள், பிரிந்த உறவினர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆகஸ்ட் 1 முதல் 26 வரை பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரலாம். குடும்பத்தில் வந்து நல்ல மகிழ்ச்சி சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். பழைய வண்டி வாகனம் ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது, அதை விற்றுட்டு புதிய வண்டி வாகனம் வாங்கலாமா அப்படின்னா ஆகஸ்ட் 26 வரை அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. நிலபுல சொத்துக்கள் வழியில் இதே பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் பேசி தீர்த்துக்கலாம். வீடு கட்டணும் அப்படின்னு காத்து கொண்டு இருப்பவர்கள் வீடு கட்டுவதற்கான வாய்ப்புண்டு. பழைய வீட்டை வந்து ஆல்டேஷன் பண்ணலாம். தாயார் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நான்காவது வீட்டிலே சுக்கிரபகவான் சஞ்சாரம் செய்யும்போது செவ்வாய் பார்வையில் இருக்கும்போது ஒரு சிலர் வந்து புதிய நிலபுல சொத்து சேர்க்கையும் உண்டு. தந்தை வழியிலும் கிடைக்கலாம், அல்லது உங்களுடைய சுய சம்பாத்தியத்திலும் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் 1 முதல் 26 வரை. ரிஷபராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் வக்கரகதியில் கடகராசியிலே பின்னோக்கி வந்து கொண்டிருக்கிறார். 2க்கும் 5க்கும் உடைய புதன் வந்து வக்கரகதியில் வரும்போது உங்கள் குடும்பம், உங்கள் வாக்கு, உங்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும். யாரையும் வந்து எடுத்து எறிந்து வெட்டி வெடுக்குன்னு பேசாதீங்க. யாரையும் புகழ்ந்தும் பேசாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருந்தால் போதும். தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைக்கு புத்திமதி சொல்கிறேன், திருத்துறேன் அப்படின்னு அதிக உரிமை எடுத்துக்கொள்ளாதீங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு ஐந்தாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் வந்து புதன் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது ஐந்தாவது வீட்டிலே கேது இருக்கும்போது குரு பார்வையில் கேது அமர்ந்தாலும் உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மன சங்கடங்கள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை கேது நட்சத்திரத்திலே சுக்கிர பகவான் வந்து சஞ்சாரம் செய்வார். நவாம்ச கட்டத்தில் மேச ராசியிலே சுக்கிரன் அமர்ந்திருப்பார். ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு நவாம்ச கட்டத்தில் சிம்ம ராசியில் அமர்ந்திருப்பார். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைப்பு.
அஷ்டம லாபாதிபதி சிம்மராசியிலே நவாம்ச கட்டத்தில் அமர்ந்திருக்கும் போது சில பேர் வீடு மாற்றம், வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் சொந்தமாக வீடு கட்டிக்கூட குடிபெயரலாம், அல்லது நல்ல வீட்டுக்கு வாடகை வீட்டுக்கு இடம்பெயரலாம். வேலை விஷயமா, தொழில் விஷயமா, படிப்பு விஷயமா வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி, படிக்கிற மாதிரி வெளியூர், வெளியிடம், வெளிநாடு வாய்ப்புகள்லாம் ரிஷபராசிகளுக்கு கிடைக்கும். அதாவது ஆகஸ்ட் 1 முதல் 9 வரை, ஆகஸ்ட் 1 முதல் 9 வரை ஆன்மீக சுற்றுலா சென்று வரலாம், இன்ப சுற்றுலா சென்று வரலாம். பொழுதுபோக்காக வெளியில் போயிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரக்கூடிய அமைப்பு ரிஷபராசி என்பதற்கு உண்டு. ஆகஸ்ட் மாதம் 9 முதல் 23 வரை சுக்கிர பகவான் தன்னுடைய சுய நட்சத்திர சாரத்திலே சஞ்சாரம் செய்வார். அப்போ நவாம்ச கட்டத்தில் சிம்ம ராசியிலே சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பார். இது ஒரு அற்புதமான அமைப்பு. வீடு கட்டக்கூடியவர்கள், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியவர்கள் உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளலாம். சேமிப்பு பணம் இருந்துச்சுன்னா சேமித்த பணங்களை நிலவள சொத்துக்களில் நீங்கள் முதலீடு செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் மாதம் 23 முதல் 26 வரை சூரிய பகவான் நட்சத்திரத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அரசு வேலையில் உள்ளவர்கள், அரசியலில் உள்ளவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் இப்படி நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம். இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்து நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ரிஷபராசிக்கு 11வது வீட்டிலே சனி நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே 11வது வீட்டிலே ராகு வரும்போது கண்டிப்பாக போட்டி, பந்தயம், ரேஸு நீங்கள் எதிர்பாராத உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். நீங்கள் சின்ன ஆசையாக இருந்தாலும் சரி, பேராசையாக இருந்தாலும் சரி, பெரிய ஆசையாக இருந்தாலும் சரி, ரிஷபராசி என்பதற்கு உங்களுடைய ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறும். 11வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது நீங்கள் ஆசைப்பட்டு கேரளா லாட்ரி சீட்டு வாங்கலாம். ஆசைப்பட்டு போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இளைஞர்களை விளையாட்டு போட்டிகளில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரிஷபராசிக்கு 10வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் பார்வையில் சனி அமர்ந்திருக்கும் போது இந்த மாதம் ஆகஸ்ட் 26 வரை வேலை சார்ந்து, தொழில் சார்ந்து ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டு. ரிஷபராசிக்கு 5வது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் கோச்சாரத்திலேயே 5வது வீட்டிலே கேது வரும்போது குலதெய்வ வழிபாட்டில் தடங்களை ஏற்படுத்துவார். நம்ம நினச்ச உடனே, எதிர்பார்த்த உடனே கோயிலுக்கு போயிட்டு வர முடியாது. குலதெய்வ வழிபாடு தவறாமல் ரிஷபராசி என்பவர்கள் செய்ய வேண்டும். பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கம் பிரச்சனை இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஆகஸ்ட் 1 முதல் 26 வரை சுகஸ்தானமான 4வது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது செவ்வாய் சனி இரண்டு கிரக பார்வை சுக்கிரன் மேல் விழும்போது வண்டி வாகனங்களில் இரவு நேர பயணங்களில் ரிஷபராசி என்பர்கள் கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. ஏன்னா உங்களுக்கு ஆறுக்குடையவர் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு இப்படி கூடுதலாக உங்களுக்கு நோயும் கொடுத்து அதன் மூலம் செலவுகளையும் கொடுப்பதற்கான வாய்ப்புண்டு. ரிஷபராசி என்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.